சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த February matham 2026 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய முதல் நாளே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமானது தைப்பூசம் வருதுங்க. இது தைப்பூசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அதாவது முருகப்பெருமான் கடுமையான தவம் செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளையும் நோக்கி ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த கடுமையான தவத்தினுடைய பலனாக அவர் என்ன கேட்குறாருன்னா, அவருக்கு முக்கியமான ஒரு பெரிய ஆயுதத்தை அவர் கேட்கிறார், சூரனை எல்லாம் சம்ஹாரம் செய்வதற்காக. அப்போதான் பராசக்தி அன்னை அவனுக்கு தனக்கு தன்னுடைய சக்திக்கு நிகரான அந்த சக்தியாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் வழங்குகிறாங்க. அந்த வேல் வழங்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம நினைக்கலாம் முருகப்பெருமானினுடைய அப்பா அம்மா தானே அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் ஒரு கடுமையாக தவம் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நினைக்கலாம். ஒரு குழந்தை அப்பா கிட்ட போய் எனக்கு இன்றைக்கி உடனே ஒரு வீடியோ கேம் வாங்கி வேணும் அப்படின்னு கேட்குது அப்படின்னு வச்சுப்போம். இல்லை எனக்கு உடனே ஒரு ஐபேட் வேணும், இன்றைக்கி எனக்கு உடனே ஒரு ப்ளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டது அப்படின்னா உடனே அந்த தாய் தந்தையர் உடனே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குழந்தை அதை மறந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தை அதையே கேட்கும் பட்சத்தில் தான் தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு செய்வாங்க. இது இயற்கை, எல்லா இடத்துலையும் உள்ளது. அது குழந்தை பெரியவங்கன்னு மட்டும் இல்லை, இன்றைய தினமும் நம்ம பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு சரியானபடி அரசாங்கத்தில் நடக்கலை அப்படின்னா எல்லோரும் போராடுறாங்க. 2 வருடம் பல வருடங்களாக போராடி அதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசாங்கத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானபடியான ஒரு ஆர்டரை. அதே மாதிரி தான் அந்த முருகப்பெருமான் நினச்சிருந்தாருன்னா உடனே சுவாமி பராசக்தி அன்னை உடனே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அதனுடைய தவத்தினுடைய பலனாக அது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் செய்து முருகப்பெருமான் பரமேஸ்வரர்கிட்டையும் பராசக்தி அன்னைகிட்டையும் அவர்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
அன்றைய தினம் வரக்கூடியது இந்த பிப்ரவரி மாதம் வருதுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் நாள் இந்த தைப்பூசம் வருது. அதனால் அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் 2026 பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான சுப முகூர்த்த தினங்கள் பிப்ரவரி 6ஆம் தேதி, பிப்ரவரி 8ஆம் தேதி, பிப்ரவரி 13, 15, 16, 20 ஆகிய எல்லா தினங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. அதே மாதிரி பிரதோஷ தினம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி ஒரு பிரதோஷ தினம் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்தமான அற்புதமான நாள். ஏகாதசி பார்த்திங்கன்னா பிப்ரவரி 13, பிப்ரவரி 27 இரு தினங்கள் ஏகாதசி வருதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்தமானது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானதான அமாவாசை பார்த்திங்கன்னா பிப்ரவரி 17 வருது. இது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் கொண்டதாக இந்த பிப்ரவரி மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமஹ. சிவாய நமஹ. கடகராசிக்கு உண்டான பலன் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத நல்லா பார்ப்போங்க. கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் ஏகப்பட்ட கிரகங்கள் வந்து உட்காந்துருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய முயற்சிகளிலே ஈடுபடுவதே கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லிடலாம். இருந்தாலும் கூட இதில் பல நன்மைகள் இருக்குது. என்னங்கிறத சொல்கிறேன். உடல் ஆரோக்கியம் செழுமையாகும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய வியாதியாக இருக்குன்னு வச்சுங்க. என்னடா இது, நம்ம பிறந்ததுலேருந்து இந்த வலி வியாதி இருக்குது, இந்த வலி இருக்குது, இந்த கஷ்டம் இருக்குது, இது எப்போ தான் நிவர்த்தி ஆகும்? நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இருக்கே, இது சரியாகவே ஆகாதா? இதோடய தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இருந்துக்கணுமா? இது இப்படியே தான் இருக்குமான்னு கூட நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உடல் வியாதி. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுங்க. இந்த உடல் வருத்தம் அப்படிங்கிறது நிறையா இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இது எல்லாமே மாற்றக்கூடிய விஷயத்தை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா அஷ்டமஸ்தானம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த ஆயுள் ஸ்தானத்தில் வந்து அதிகப்படியான கிரகங்கள் போய் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்துது. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12 மறைகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவினுடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம் பார்வை பெறுகிறது. உங்களோட ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்குறார். அதனால் கோட்டி நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்பத்திலே நல்ல சந்தோஷங்கள் ஏற்பட போகுது. முக்கியமாக சொன்னீங்கன்னா இறைவன் வழிபாடு மிக நல்லா செய்வதற்கு சாதகமான நாள். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா இறைவனை வழிபாடு செய்யணும். அதிகமான இறைவனை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான அந்த அஷ்டமஸ்தான வழிபாடு கடகராசிக்கு இருக்குது. அதனால் அந்த அஷ்டம சனியெல்லாம் விலகணும்.
அதே மாதிரி அடுத்த வரக்கூடிய ஜென்ம குருவினுடைய உபாதைகள்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு கடவுளை வேண்டுங்க. கடகராசிக்காரங்க பார்த்தீங்கனாலே பொதுவாகவே நல்ல ஆளுமை இருக்கும், நல்ல அழுத்தமான ஒரு குணம். எழுமின் விழுமின் கருதிய கருமம் கைகூடும் வரையில் நில்லாது உழைமின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விவேகானந்தரினுடைய பொன்மொழிப்படியே அவங்க இருப்பாங்க. என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் அவங்களுக்கு கிடைக்கும் வரையிலே கடுமையான உடல் உழைப்பை செய்வாங்க. அன்ன ஆகாரம், துக்கம், தூக்கம், துயரம் அப்படின்னு எதுவுமே இல்லாமல் எல்லாவற்றையும் கடந்து அதற்காக போராடக்கூடிய, அதற்காக கடுமையான முயற்சிக்கக்கூடிய ஒரு வலிமை பெற்றவர்கள் கடகராசிக்காரங்க. அவங்களுக்கு முக்கியமாக இதில் ஏற்பட்டதுனால ஏற்படக்கூடிய, அதாவது அது அவங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக அதிகப்படியான செலவுகள் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் வந்து இறைவன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக முருகன் வழிபாடு. இதில் வந்து இந்த மாதங்கிறதே தைப்பூசத்தினுடைய முதல் நாளாகவே, இந்த மாதத்தினுடைய முதல் நாளே தைப்பூசம் வருது. அதனால் முருகனை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் க்ஷேத்திரத்துக்கு போங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது முருகன் க்ஷேத்திரம் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மலை மீது இருக்கக்கூடியதான முருகன் ரொம்ப உயர்வானது. அதை விட ரொம்ப உயர்வானது ஆறு படையிலே இருக்கக்கூடியதான ஒரு க்ஷேத்திரம். ஆறுபடை முருகன் கோயிலுங்கிறது நம்மளுடைய தமிழ்நாடு முழுவதுமே இருக்கக்கூடியதான பரவி இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அதனால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறுபடை முருகன் கோவில் எதுவோ அதில் ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு இது ரெண்டையும் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் அமக்கலமான மாதம், வாழ்க்கையிலே நல்ல வெற்றியும் கிடைக்கும். சிவாய நமக. சிவாய நமக. நம்ம பார்க்கக்கூடிய அந்த Aksara Annamalai சேனல் அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். பல பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதான ஒரு சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க. முக்கியமாக இதில் போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதையும் உங்களால் உறுதி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, பல ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி பலன்கள், அது போக வரக்கூடியதான இந்த வாக்கிய முறைப்படியான சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே இதில் போட போகிறோங்க. அதனால் இதை நீங்கள் உடனே பார்த்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றுவிங்க. நாம் பார்க்கக்கூடிய அடியன் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து வாக்கிய முறைப்படியான கணனம். அதனால் கோவிலில் செய்யக்கூடியது, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் செய்யக்கூடியதான திருக்கடையூர் கோவில், அது மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எழுதுகிறாங்க. அவங்களுடைய கோவில் அனுஷ்டானத்தை வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கப்படி தான் கடைபிடிக்கிறாங்க. அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடைபிடித்தோம்னா நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல சுபிக்ஷமம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அவங்க அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த சமயத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்பத்சரம் தீர்க்கமாயுஹு. சிவாய நமக.